எதனா புது புது ஐட்டமாக இருக்குது. டின்னருக்கு என்ன ரெடி பண்ணியிருக்கீங்க?
rava dosa பண்ண போகிறோம்.
ரவை தோசைக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் சொல்லுங்கள்.
ஒரு கப் ரவை, ஒரு கப் மாவு, அரிசி மாவு, பாதி கப்பு, அது ரவைக்கு பாதி கப்பு வந்து மைதா மாவு, மிளகு, சீரகம்,
இது என்னது? கொஞ்சோண்டு. இது என்ன காய்கறிகள்லாம் இருக்குது?
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி.
எல்லாம் எடுத்தாச்சா? அடுத்து என்ன, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டு பார்ப்போம்.
5 minutes later.
வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியாச்சு. பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கிக்கணும்.
பச்சை மிளகா, இது என்னது?
மிளகு சீரகத்தை பவுட்ரு பண்ணிக்கணும்.
ஹோட்டல்லாம் கேரட் வைப்பாங்களே, கேரட் இல்லையா?
கேரட் இல்லை, அதனால் மிளகு சீரகம் பொடியாக்கியாச்சு.
ஒன்று ஒன்றா தான் இருக்கணுமா? நைஸாக பொடியாகக்கூடாது.
ஒரு கப் ரவை,
அதில் போடுங்க.
அது இல்லைம்மா, இருக்கும்போது கொடுத்தா வேண்டான்ட்டேன்.
ரவை, அடுத்து அரிசி மாவு,
ஒரு கப்பு அரிசி மாவு, சின்ன கப்புக்கு ஒரு கப்பு மைதா மாவு, தேவையான அளவு உப்பு,
மைதா மாவு. தண்ணி எவ்வளோ ஊற்றணும்?
இருக்கா 1/4 லிட்ரு.
ஊற்றுங்க.
இது ஊற வைக்கவும்.
ஊற்றி எல்லாம் மிக்ஸ் ஆகிறனால, ரவை ஊறனால ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்கணும்.
ஆமாம், ஊற வைக்கணும். 1/4 மணி நேரம் ரவையை ஊற வச்சுட்டு
நல்லா கட்டி இல்லாமல் மாவு பதத்தில்
மிக்ஸ் பண்ணி மாவு பதத்தில் மிக்ஸ் பண்ணி கரைச்சிடவும். dosa மாவு பதத்தில் கரைச்சிடவும்.
இதெல்லாம் எப்போ போடணும்?
இப்போ வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், நுணுக்கி வச்ச சீரகம், மிளகு தூள் போட்டு கலக்கவும்.
மிளகு, இது கருவேப்பிலை, கொத்தமல்லி.
அதிலே போட்டு கலந்துடணும். மிக்ஸ் பண்ணி 1/4 மணி நேரம் ஊற வச்சு dosa ஊற்ற வேண்டியது.
நல்லா மிக்ஸ் பண்ணி
1/4 மணி நேரம் ஊற வைக்கவும்.
கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். நாங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இருக்குது.
மாவு இப்போ dosa சுட ரெடியாக வந்திருக்கு.
dosa மாவு ரெடியாக இருக்கிறது.
Rava dosa தண்ணியாக இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
அப்புறம் வேவாம இருக்கும். அதான் rava dosai.
சுட சுட rava dosa ரெடி.
சாம்பாரோட சாப்பிட்லாம்.